வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் பால்ச்சேனை மண்ணிலிருந்து நாட்டுக்கூத்துக்கள் தொடர்பான விசேட காணொளி இதோ உங்கள் பார்வைக்காக.
வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோரளப்பட்டு வடக்கு வாகரை பிரதேசத்தில் இருக்கிற பால்ச்சேரி என்ற கிராமத்தில் நிற்கிறேன். உண்மையில் மிக சிறப்பான முறையிலே இயற்கை வளங்களால் நிறைந்த ஒரு அற்புதமான கிராமம் தான் இந்த பால்ச்சேனை கிராமம்.
பால்ச்சேனை என்றதும் எம் ஞாபகத்துக்கு வருவது பால்ச்சேனை ஸ்ரீ பெரிய சுவாமி ஆலயம். கடற்கரையை அண்டி அழகான இடத்திலே எம்பெருமான் அமைதியான சூழலிலிருந்து எல்லோருக்கும் அருள் பாலித்து அரவணைத்து காத்து வருகின்றார். இயற்கை வனப்பு மிகுந்த அற்புதமான இடமான இந்த பால்ச்சேனையில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளும் மிக சிறப்பாகவே அந்த காலம் தொடக்கம் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் சமகாலத்தில் இன்று கிராமிய கலைகளுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பாக விசேட காணொலியொன்றை அண்ணாவியார் செல்லத்தம்பியருடன் நான் மேற்கொண்டிருந்தேன்.
பாட ஆதாரத்தோட இந்த சல்லாரி பிடிக்க நான் பல நாயகிர உதவிதான். ஒய்யாரமான கட்டிய காரனும் வந்தானி, கட்டிய காரனும் வந்தான் கைதனில் தீரம்பும் நான் அரகி மோர் வசனம் கேளா துவாரகாபுரியையாளு துரைகிருஷ்ண பகவான் மனைவி கூடவே மகிழ்ச்சவை வருகின்றார். ஆசை மாதனி மட்டில்லாத யுத்தம் செய்து மாண்டாய் ஓடா. ஆர்வம் இருக்குது, ஆசை இருக்குது. ஆனால் இந்த நிதி பற்றாக்குறை அது ஒரு பகுதி. மற்றது பாத்திரங்களுக்கு நடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போற்றி, அகில நாயகனே போற்றி, பாரளந்தவனே போற்றி, பஞ்சபாண்டவர் தூதா போற்றி. வாரணம் அழைத்த போது வந்து காத்தவனே போற்றி, காரண வஸ்துவான என் கண்ணனே போற்றி போற்றி. ஆளில மேலே அமர்ந்தது என்றாய், அலைகாடல் மீது அமர்ந்தங்கடந்தாய், காலுக்கு முன்னே உழலுதி நின்றாய், பஞ்சந்தான வதற்கு நெஞ்ச பிறந்தாய், தாய் பஞ்சந்தான நெஞ்ச நரசிங்க ரூப நாம.
மேலும் பல சுவாரஸ்யங்களுடன் முழு நீள காணொளி மிக விரைவில் உங்களுக்காக வெளியீடு செய்யப்படும். எமது பூர்வீக பண்பாட்டியல் சார் கலைகளை பாதுகாத்து எதிர்கால சந்ததியிடம் கையளிக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பு அல்லவா? காத்திருங்கள் முழு நீள காணொளிக்காக. நன்றி. மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். அதனை வணக்கம் குறிப்பிடப்படுகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நன்றி.